ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை அதிவேகத்தில் செய்யக்கூடிய உச்சிஷ்ட காளியை உபாசனை செய்யக்கூடிய ஒரு ரகசிய முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் நிறைய பக்கம் வந்து இந்த உச்சிஷ்ட காளி வந்து வாங்கி பண்ணுறோம், ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு இந்த பலன் வந்து கிடைக்க மாட்டேங்குது சாமி. எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, அதுக்கு வந்து ஒரு வசிய வேலை போட்டாலுமே அப்படி எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே வந்து எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த டைம் சொல்லி விளையாட முடியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை வந்து நீங்கள் முறையாக பிரயோகப்படுத்தி உபாசனை எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு வேலையுமே வந்து முறையாக டைம் சொல்லி இத்தனை இத்தனை நாள்னா அத்தனை நாளில் வந்துட்டு அந்த காரியத்தை வந்து நீங்கள் வந்து இது பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அந்த காரியத்தை வந்து அதற்கு உண்டானபடி நீங்கள் வந்து செய்து தரலாம். அந்த அளவுக்கு வந்து ஆற்றல் வந்து இந்த உச்சஷ்டி காளி தெய்வமானதை வந்து உங்களுக்கு வந்து வணங்கும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே கருமஞ்சள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? கருமஞ்சளும் எட்டு விதை இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சுத்தமான வில்வக்காய் இருக்கு இல்லைங்களா, வில்வக்காயினுடைய விதை, இதை மூணையும் வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இதுக்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து இதை வந்து உள்ளுக்குள்ளே போட்டு நீங்கள் முறையாக வந்து குளித்தைலம் இறக்கணும். குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி இதை வந்து உள்ளுக்குள்ளே போட்டு நீங்கள் முறையாக குளித்தைலம் இறக்கி அந்த தைலத்தை நீங்கள் எடுத்து அதை வந்து முறையாக ஃபில்ட்ரு பண்ணி இது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வாசனை திரவியங்கள் ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஏதாவது ஒரு இதில் வந்துட்டு நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளி தாயத்தில் வந்து பச்சை, கருப்பு, வெள்ளை இந்த மூன்று நிறங்களில் வந்து இந்த குன்றிமணி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இந்த குன்றிமணியை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மூன்று நிற குன்றிமணியை வந்து அஞ்சு அளவில் இருக்கணும். சரிங்களா? அஞ்சு எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சிவப்பு கலர் குன்றிமணி அப்படின்னு சொன்னால் அது வந்து ரெண்டு இருக்கணும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பு கலர் குன்றிமணி வந்து அது ரெண்டு இருக்கணும். அதுக்கப்புறம் வெள்ளை நிற குன்றிமணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று இருக்கணும். சரிங்களா? இந்த அஞ்சையும் வந்து அதற்குள்ளே போட்டு ஒரு வெள்ளி தாயத்துக்குள்ளே அடைச்சி நீங்கள் முறையாக இதையும் வந்துட்டு பூஜையில் வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முறையாக பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது வந்து மேக்ஸிமம் வந்து வெளியே நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அதீத ஆற்றல் ப இது இது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டுக்குள்ளைங்க கூட இதுக்குன்னு சொல்லி தனியாக வந்து இடம் இருக்கணும். சரிங்களா? அப்போ அந்த இடத்த வந்து நீங்கள் முறையாக சுத்தம் பண்ணி அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே கல்லுப்பு கொட்டி பரப்பிக்கிறீங்க. சரிங்களா? கல்லுப்பு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை ஒரு ஆறுக்கு ஆறு அளவில், சரிங்களா, ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு அளவில் வந்து, அப்படி இல்லைன்னா ஒரு அதை விட கொஞ்சம் பெருசாக ஒன்றுக்கு ஒன்று அளவில் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா செம்பு தகட்டில் முறையாக வந்து சாஸ்திர நீதியின்படி எந்திர சாப நிவர்த்தியில் செய்து நீங்கள் இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சி அதற்குண்டான அபிஷேகங்களை செய்துக்கணும். சரிங்களா? அபிஷேகங்களை செய்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த கல்லுப்பு கொட்டி பரப்பியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேலே வந்துட்டு இந்த எந்திரத்தை வச்சுக்கிறீங்க. இந்த எந்திரத்தை வச்சுட்டு இந்த எந்திரத்தை சுற்றி, சரிங்களா, எந்திரத்தை சுற்றி இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றணும். முக்கோண வடிவில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையிலெல்லாம் போட்டுக்கணும். படையிலெல்லாம் போட்டுட்டு அந்த தாயத்தையும் வந்து அதுக்குள்ளே வச்சிடணும். அதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் அந்த இதுக்கு முன்னாடி தைலம் செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தைலத்தை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அந்த இதுக்கு மேலே நல்லா அதை வந்து தடவி விட்டுறணும். அதாவது வந்து அந்த இது எழுதி வச்சுருக்கீங்களா, அந்த ஒன்றுக்கு ஒன்று அளவில் தகடம் போட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த இதுக்கு மேலே தகடுக்கு மேலே வந்து நீங்கள் முறையாக இந்த தைலத்தை நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் முறையாக அதற்கு எதிராக அமர்ந்து உண்டான படையிலெல்லாம் போட்டுட்டு சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? உச்சிஷ்ட காளி ஆகர்ஷண மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஊர் உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப உங்களுடைய உள்ளங்கைகள்லையுமே உள்ளங்கால்கள்லையுமே நீங்கள் முறையாக அந்த தைலத்தை வந்து சிறிதளவு நல்லா தேய்ச்சிக்கணும். சரிங்களா? தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக மந்திர உச்சாரணம் கொடுக்குறப்ப அந்த காளி தேவியினுடைய ஆற்றல் வந்துட்டு அங்கே பரிபூர்ணமாக இறங்குறத நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை செய்கிறப்பவே அந்த காளியினுடைய அதிர்வலைகள் வந்து அந்த இடத்துல இறங்குறது நல்லா கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த காளியை வந்து நீங்கள் முறையாக உபாசனை எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தெய்வத்தினுடைய அருளால் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய, அதாவது வந்து இந்த அஷ்டகர்ம வேலைகள், வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகள்லாம் வந்து அதிவேகத்தில் செய்யலாம். ஆனால் கெட்டது வந்து எதுவுமே வந்து இந்த தெய்வமானது வந்து எப்போவுமே செய்து கொடுக்காது அப்படிங்கிறத என்றைக்குமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே பூராமே டைம் சொல்லி நீங்கள் விளாட்லாம். இப்போ வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு துல்லியமான பலன் வந்து அற்புதமாக நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வச்சு எப்படி அஷ்டகர்ம வேலைகள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து முறையாக தக்கன குருமால்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் பாருங்க. நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.